எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் அந்த சப்ஜெக்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் த்ரீ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் த்ரீல இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கொஸ்டின் சேர்ந்து டென் மார்க்ல கேட்கலாம். இல்லைன்னா இந்த ரெண்டு கொஸ்டின்ல ஏதாவது ஒண்ணு வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம். இந்த ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நீங்க வேணா லாஸ்ட் இயர் கொஸ்டின் எடுத்து பாருங்க. இந்த ரெண்டு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கம்பல்சரி உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதாவது ரெண்டும் சேர்ந்து டென் மார்க்ல கேட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ல கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அது என்ன கொஸ்டின் அதை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். அதாவது எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நமக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைமுக்குள்ள உங்களுக்கு முடிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ கற்றலும் கற்பித்தலும் அதுல யூனிட் த்ரீல என்னென்ன கொஸ்டின் பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவு கட்டமைப்பை உருவாக்கும் கொள்கைக்கு உகந்த கற்றல் சூழல், இந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போறோம். அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள், இந்த ரெண்டு கொஸ்டின் தான் பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள் இந்த கொஸ்டினை பார்த்துட்டு இன்னொரு அந்த கற்றல் சூழல் கொஸ்டினை பார்ப்போம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா ஒரு சில மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நோட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இல்ல நீங்க படிக்கும் போது ஆன்சர் சரியா புரியலன்னா அதை படிக்காம விட்டுறாங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து கேள்வியை படிச்சு பார்த்ததும் அது சரியாவே புரியலன்னா அப்படியே அந்த அந்த கொஸ்டின் படிக்காம விட்டுறாங்க. இப்ப பாருங்க, இந்த கேள்வியை பாருங்க, அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள். இந்த கேள்வியை படிக்கிறப்ப எதுவுமே பிடிவிடாம இருக்கும். ஒரு சில கேள்வியெல்லாம் படிச்சா சரி எது சம்பந்தமா இருக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இந்த கேள்வியை நம்ம படிச்ச உடனே எதுவுமே புரியா இருக்கும். அதனால இந்த கொஸ்டினை வந்து நிறைய மாணவர்கள் படிக்காம விட்டுறாங்க. பட் என்னன்னா இந்த கேள்வியை நீங்க புரிஞ்சுட்டாவே இதுக்கான பதில் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஸோ இந்த கிளாஸை நீங்க கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நோட்ஸ் நான் அனுப்புற நோட்ஸ் படிக்க ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அறிவு கட்டமைப்புனா என்னன்னு சொல்லியிருந்தேன். ஒரு மாணவர்கள் வந்து பழைய அறிவை வந்து பழைய அறிவு தென் புதிதாக கிடைக்கும் தகவலோட சேர்த்து அவை இணைச்சு அறிவு கட்டமைப்பு உருவாக்கிறான்னு சொல்லி லாஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு நடத்தியிருந்தேன். நீங்க லாஸ்ட் கிளாஸை பார்க்கலைன்னா அந்த கிளாஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். அந்த கிளாஸை கவனிச்சுட்டு இதை இப்ப இந்த கிளாஸை நீங்க கவனிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இப்ப அந்த அறிவு கட்டமைப்பை உருவாக்கணும்னா ஒரு ஆசிரியர் எந்த மாதிரி கற்பித்தல் முறைகளை பயன்படுத்தணும், நல்லா புரிஞ்சுக்கிட்டா? எந்த மாதிரி கற்பித்தல் அணுகுமுறைகளை ஒரு ஆசிரியர் பண்ணணும், அதுதான் கேள்வி. அதான் பாருங்க, அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள் ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களிடம் எவ்வாறு நடத்தணும், எப்படி அந்த கற்பித்தல் அணுகுமுறைகளை ஏற்படுத்திக்கிறணும் அப்படின்றதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இந்த கேள்விதான் உங்களுக்கு எல்லாமே நோட்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த முக்கியமான விஷயத்தை இப்படி பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். அடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி பாயிண்ட் வைஸா நான் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? சோ இந்த கேள்வியை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்னா ஒரு சில எக்ஸாம்பிள நான் சொல்லிட்டு இதை நான் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க, அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள். ஃபர்ஸ்ட் இதுல கற்றல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பிறகுதான் ஒரு ஆசிரியர் கற்பித்தல் அணுகுமுறைகளை செய்ய முடியும். கற்றல்னா என்னன்னு பாருங்க, கற்றல் என்பது நாம் அறிந்தவற்றோடு தற்போது கற்பவற்றை தொடர்ந்து இணைத்து அறியும் செயல்முறையாகும். பாருங்க, கற்றல் என்பது ஏற்கனவே கொஞ்சம் பெற்ற அறிவு. நான் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன். ஒரு மாணவர் வந்து ஒரு ஆற்றுல கல்ல போடுறான், மூழ்கிறது, படகு மிதக்குது. அந்த மாணவன் என்ன நினைக்கிறான், சின்ன பொருள் மூழ்கும் போல, பெரிய பொருள் வந்து நீர்ல மிதக்கும் போல அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிறான். அதே இது ஒரு ஆசிரியர் அடர்த்தியை பத்தி அடர்த்தியை பத்தி கிளாஸ் எடுக்கும்போது ஒரு பொருளுடைய சிறுசு பெருசு அது இல்லாம அதோடைய எடை அதை மட்டும் பொருட்படுத்தாது, அடர்த்தி தான் நீர்ல மிதக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அப்படி சொன்ன பிறகுதான் நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம். சோ இதுதான் சரியானது, அதை புரிஞ்சுக்கலாம். அதான் பாருங்க, அப்ப கற்றல் என்பது நாம் அறிந்தவற்றோடு ஏற்கனவே ஒண்ணு அறிஞ்சிருக்கான், அது தவறானதுதான். ஆனா தற்போது கற்பவற்றை தொடர்ந்து இணைத்து, அதாவது இணைத்து அறியும் போது சரியான பொருளை கண்டுபிடிக்கலாம். இதுதான் என்னன்னா கற்றல் சொல்லுவோம். சரிங்களா? இப்ப கற்றல்னா சொல்லியாச்சு. சரி, ரைட். ஆசிரியர் வகுப்பறையில எந்த மாதிரி அணுகுமுறையை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு அணுகுமுறையை பயன்படுத்தணும். ஒண்ணு, மாணவர்களின் முன்னறிவை சோதித்தறிந்து. ரெண்டு, மாணவர்களின் அன்றாட வாழ்க்கை சூழலோடு. இது ரெண்டையும் மாணவர் சம்பந்தமானது. மூணாவது, ஆசிரியருக்கு கற்பித்தல் முறைகள் பற்றிய அறிவு அவசியம். ஒரு ஆசிரியருக்கு வந்து கற்பித்தல் முறை பற்றிய அறிவு இருந்தா தான் மாணவர்களுக்கு சிறப்பாக நடத்த முடியும். அப்போ முதல் ரெண்டு வந்து மாணவர்கள், மாணவர்களின் முன்னறிவை சோதித்தறிந்து. என்ன சார் முன்னறிவை சோதித்தறிந்து? இது நான் சொன்ன எல்லா விஷயமும் நான் அனுப்புன நோட்ஸ்ல இருக்கும். இதை புரிஞ்சாதான் நான் அனுப்புன நோட்ஸ் நீங்க படிக்கும்போது ஈஸியா புரியும். முன்னறிவை சோதித்தறிந்தா என்ன சார்? இப்போ ஒரு கிளாஸ் வந்து ஒரு டாபிக் எடுக்க ஆசிரியர் கிளாஸுக்கு போறாரு. தான் எடுக்க போற அந்த தலைப்புல அந்த டாபிக்கை பத்தி மாணவர்களுக்கு ஏதாவது புரிஞ்சிருக்கா, அதை ஃபர்ஸ்ட் அதை பத்தி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா, அதை ஃபர்ஸ்ட் ஒரு ஆசிரியர் தெரிஞ்சுக்கிட்டு தான் பாடம் நடத்தவே ஆரம்பிக்கணும். அது என்ன சார் தெரிஞ்சுக்கிட்டு பாடம் நடத்த ஆரம்பிக்கணும்? இப்ப ஒரு ஆசிரியர் ஒரு தலைப்பை பத்தி நடத்துறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு ஆசிரியர் வந்து கணிதத்துல வந்து பெருக்கல் பத்தி நடத்துறாரு. அப்போ மாணவர்கள் வந்து கூட்டல் தெரிஞ்சிருக்கான்னு ஃபர்ஸ்ட் அவர் முன்னறிவு சோதனை நடத்தணும். ஏன்னா கூட்டல் தெரிஞ்ச பிறகுதான் பெருக்கல் போறது ஈஸி. ஸோ மாணவர் என்ன செய்யறாரு, இப்ப பாருங்க, இப்ப அதே கூட்டல் தெரிஞ்சு மாணவர்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பெருக்கல் ஈஸியா போடுவாங்க, பெருக்கல் எப்படி வருதுன்னு கண்டுபிடிப்பாங்க. இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அறிந்தவை மாணவர் என்ன அறிஞ்சிருக்காரு? ஒரு மாணவன் கூட்டல் என்றால் என்னவென்று நன்றாக அறிந்திருக்கிறான். சில கொஸ்டின்லாம் சார் கேட்கிறாரு, எப்படி கேட்கிறாரு, அதை வச்சு ஓ இந்த கிளாஸ்ல எல்லா மாணவர்களுக்கும் கூட்டல் தெரிஞ்சிருக்கு, அப்ப நம்ம பெருக்கல் போலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. சரிங்களா? அப்போ ஒரு ஆசிரியர் ஒன்று நடத்தும் போது மாணவர்கள் வந்து ஒண்ணு அதை பத்தி கொஞ்சம் அடிப்படை அறிவு இருக்கும் இருந்திருக்கும், இல்லைன்னா எதுவுமே இல்லாம இருக்கும். ஆசிரியர் புதுசாக நடக்க வர்றாருன்னா அதை பத்தி எதுவுமே மாணவர்கள் தெரியாம ஒண்ணு இருந்திருக்கும், இல்லைன்னா எதை பத்தி ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி மாணவர்கள் தான் இருப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஆசிரியர் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடத்தினா தானே ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்போ பெருக்கல் தெரியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் சார் கூட்டல் ஆசிரியர் கூட்டல் நடத்திட்டு பெருக்கல் நடத்தணும். அதான் பாருங்க, ஒரு மாணவன் கூட்டல் என்றால் என்னவென்று நன்றாக அறிந்திருக்கிறான். இப்ப அவன் தெரிஞ்சிருக்கான். அப்ப பெருக்கல், அப்ப தற்போது இப்ப ஆசிரியர் பெருக்கல் நடத்த ஆரம்பிக்கிறார். எப்படி நடத்துறாரு? அவனுக்கு பெருக்கல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இப்ப மூணு இன்ட்டு நாலு என்ற கணக்கை கொடுக்கிறார்கள். இது வந்து எக்ஸாம்பிள் தான் கொடுத்திருக்கேன், நான் அனுப்புற நோட்ஸ் இருக்காது, இது புரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இப்ப பாருங்க, மாணவர் அந்த கூட்டலையும் இந்த பெருக்கலையும் அவனா இணைச்சுக்கிறான். ஏன்னா முன்னாடி அவனுக்கு அந்த அறிவு இருக்கு. அதான் ஏற்கனவே பெற்ற அறிவோடு தற்போது அறிவு இணைக்கிறதா கற்றல் நான் சொல்லியிருந்தேன். இப்ப பாருங்க, மாணவன் புதிதாக கற்ற பெருக்கலை ஏற்கனவே தெரிந்த கூட்டலோடு இணைத்து இப்ப மூணு இன்ட்டு நாலு என்பதை அவன் என்ன செய்வான், நாலு மூணு டைம் பெருக்கிறான். அப்ப மூணு டைம் கூட்டினாவும் அந்த பன்னெண்டு வரும். அதான் four plus four plus four அல்லது three plus three plus three plus three, சரிங்களா, என்று அர்த்தம் என புரிந்து கொள்கிறான். அதாவது பெருக்கல் என்பது திரும்ப திரும்ப வரும் கூட்டலின் சுருக்க வடிவமே என்று அவன் புரிந்து கொள்கிறான். அப்ப பாருங்களா, முன்னாடி அறிவு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு தெரியுங்களா? அப்ப ஆசிரியர் ஒரு பாடம் நடத்தும் போது முன்னறிவை சோதித்தறிதல் ரொம்ப முக்கியம். இப்ப அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பாக்குறேன் பாருங்க. ஒரு வரலாறு மற்றும் புவியியல் இணைத்தல், அதை பத்தி ஒரு பாடம் நடத்தணும்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒரு மாணவருக்கு இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு எங்குள்ளது என்று தெரியும். இப்ப தமிழ்நாட்டோட வரலாறு பத்தி நடத்துறாரு வச்சுக்கோங்க, சேர சோழ பாண்டிய பத்தி நடத்துறாரு. அப்ப அந்த மேப்பை வச்சு நடத்துறாரு வச்சுக்கோங்க. மாணவருக்கு இந்திய மேப்ல தமிழ்நாடு எங்க இருக்குன்னு தெரியலனா அதை பத்தி அவன் புரிஞ்சுக்க முடியுமா? அப்ப அது சோதிக்க ஆசிரியர் சில கொஸ்டின்லாம் கேட்கணும். ஓகே, தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சாத்தானே சேர சேரர்கள் எந்தெந்த இடத்த ஆண்டாங்க, சோழர்கள் எந்தெந்த இடத்தை ஆண்டாங்கன்னு தெரியும். அதைத்தான் பாருங்க, ஒரு மாணவருக்கு இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு எங்குள்ளது என்று தெரியும், தெரிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு பிறகு அவர் என்னது, அவர்கள் சங்ககால வரலாற்றை பற்றி கற்கிறார்கள். அதுல வந்து பாருங்க, மாணவன் சங்க இலக்கியங்களை குறிப்பிடும் சேர சோழ பாண்டியரின் ஆட்சி பகுதிகளை பற்றி தெரிந்து கொள்கிறான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்போ முன்னறிவு சோதனை எந்த அளவுக்கு முக்கியம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப இதுல என்ன தெரியுது பாத்தீங்கன்னா, இந்த எடுத்துக்காட்டு மூலம் என்ன தெரியுது? புதிய தகவல்களை மூளை அப்படியே சேமிப்பதில்லை, மாறாக பழைய தகவல்களின் அடிப்படையில் அதை மறுசீரமைக்கிறது என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. சோ அதனால தான் ஒரு ஆசிரியர் என்ன செய்யணும்னா, முதல் வேலை மாணவர்களின் முன்னறிவை சோதித்தறிந்து, மாணவர்கள் முன்னறிவை சோதித்தறிஞ்சாதான் தான் நடத்துற பத்தி எதுவுமே கம்ப்ளீட்டா தெரியாம இருக்கானா, அதை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கானா, இப்ப அதை பத்தி தெரிஞ்சிருந்தானா அடுத்த கட்டத்துக்கு அவர் போவார். அதை பத்தி எதுவுமே தெரியலனா அவர் அடிப்படையிலிருந்து நடத்தணும். அப்படின்னா தான் அந்த மாணவர்களுக்கு புரியும். அப்ப ஆசிரியர் வந்து மாணவர்களின் முன்னறிவை சோதித்தது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, மாணவர்களின் அன்றாட வாழ்க்கை சூழலோடு. இதுதான் சார் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது சில எடுத்துக்காட்டுகள் சொன்னா அந்த எடுத்துக்காட்டுகள் அவனுடைய அன்றாட வாழ்க்கை சூழல்ல நடந்த சில எடுத்துக்காட்டுகள் சொன்னோம்னா அவன் ஈஸியா புரிஞ்சுக்கிடுவான். சரிங்களா? நான் லாஸ்ட் கிளாஸ் சொன்னேன், நீர் ஆவியாதலை பத்தி நடத்துறத சொன்னேன். சார் ஒரு டெபினேஷன் நடத்துறாரு, போர்டில் வரைஞ்சு போறாரு, அதோட முடிச்சிடாரு. ஆனா நீர் ஆவியாதல் மா ரெண்டு பாத்திரத்தை கிளாஸுக்கு கொண்டு வராரு. ஒரு பாத்திரத்துல தண்ணீர் நிரப்பி மேல மூடி மேல தட்டை வச்சு மூடி வச்சுறாரு. ஒரு பாத்திரத்துல தண்ணி நிரப்பி தட்டை மூடாம சூரிய ஒளி படுபடி ரெண்டு பாத்திரத்தை வச்சிடறாங்க. இந்த மாதிரி செயல்முறை அவர் எடுத்துக்காட்டு மூலமா, ஒரு தற்செயல் நடக்கிற எடுத்துக்காட்டு மூலம் நடந்தா மாணவர்களுக்கு மறக்காது. அதைத்தான் சொல்றாங்கன்னா மாணவர்களின் அன்றாட வாழ்க்கை சூழலோடு அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாருங்க, ஆசிரியருக்கு கற்பித்தல் முறையை பற்றிய அறிவு அவசியம். ஒரு ஆசிரியருக்கு கற்பித்தல் முறையை பற்றிய அறிவு இருந்தா மட்டும்தான் மாணவர்களை சிறப்பாக கொண்டு வர முடியும், மாணவர்களுக்கு சிறப்பாகவும் நடத்த முடியும். சரிங்களா? அதனால தான் பிஎட்ல கற்பித்தல் பத்தி சொல்லி தராங்க. நீங்க எடுத்துக்கிட்ட பாடம்லாம் பாருங்க, கற்பி கற்றலும் கற்பித்தலும் எடுத்துக்கங்க, அதுவும் மாணவருக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும் தான். கல்வி உளவியல் எடுத்துக்க, அதுவும் மாணவர்களுக்கு எப்படி சொல்லித் தரணும் தான். கலைத்திட்டத்தின் மொழி எடுத்துங்க, மொழியோட முக்கியத்துவம் மாணவர் தெரிஞ்சுக்கணும் தான். சரிங்களா? தற்கால இந்தியாவும் கல்வியும் பண்டைய காலத்துல கல்வி முறையில எப்படி இருந்துச்சு, எல்லாமே உங்க கற்பித்தல் முறையை பற்றி தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு எண்பது நாள் ட்ரைனிங் போவீங்க. செகண்ட் இயர்ல தேர்ட் செமஸ்டர் ட்ரைனிங் போவீங்க. அங்க போய் அதை நடைமுறைப்படுத்துறது எப்படி அப்படின்னா இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் நீங்க டீச்சராகவே போறீங்க. அது வந்து அப்ப ஆசிரியருக்கு கற்பித்தல் முறைகள் பற்றிய அறிவு அவசியம். சோ இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இவ்வளவுதான் விஷயம். இந்த மூணு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. மாணவர்களின் முன்னறிவை சோதித்தல் நீங்களாவே எழுதலாம். அடுத்து மாணவர்களின் அன்றாட வாழ்க்கை சூழலோடு, அடுத்து ஆசிரியருக்கு கற்பித்தல் முறையை பற்றி அறிவு அவசியம். இந்த மூணு விஷயத்தை வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இப்ப அதே தான் அறிவு கட்டமைப்பு கொள்கையின் கற்பித்தல் அணுகுமுறைகள், அந்த முக்கியமான விஷயத்த நான் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இணைத்து அறியும் செயல்முறை நான் சொன்ன பாத்தீங்களா, ஒண்ணு இன்னொரு இணைத்து அறியும் செயல்முறைகள், அதை பத்தி உங்களுக்கு இந்த பாயிண்ட் வைஸ் அப்படி கொடுத்துருப்பேன். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயம் இதுல வரும். அன்றாட வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய சொன்ன பாத்தீங்களா, எடுத்துக்காட்டுகள் வந்து மாணவருடைய அன்றாட வாழ்க்கை சூழல் வரும், அதை அப்படியே கொடுத்துருப்பேன். அடுத்து பாருங்க, சமூக பண்பாட்டு சூழல், அதாவது மாணவர்கள் வந்து தன்னுடைய திறமையில சமூகத்தை மேம்படுத்துறதுக்காக பயன்படுத்தணும், அதை பத்தி எல்லா விஷயம் வரும், இதை கொடுத்துருப்பேன். சரிங்களா? அடுத்து ஆசிரியர் கற்பித்தல் முறை பற்றி அறிவு, ஆசிரியர் ஒரு கற்பித்தல் முறை பற்றி அறிஞ்சிருக்கணும், அதுல இதை பத்தி கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்ப இந்த கேள்வி ஈஸியா படிச்சிடலாமா? ஓகே, இப்ப இன்னொரு கேள்வி போவோம்.
பாருங்க, அறிவு கட்டமைப்பு உருவாக்கும் கொள்கைக்கு உகந்த கற்றல் சூழல். இதெல்லாம் ஆசிரியர் மாணவர்கிட்ட நடத்தணும் வைக்கணும்னா அதுக்கு அதுக்கு வந்து உகந்த சூழல் வேணும். ஸோ சில பேர் சொல்லுவாங்களே, நான் ஒன்று நினைக்கிறேன் அதை செயல்படுத்த கரெக்டான டைம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வராது, நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். அப்ப ஒரு ஆசிரியர் மாணவருக்கு வந்து அறிவு கட்டமைப்பு உருவாக்கணும்னா எந்த மாதிரி உகந்த சூழல் சூழல்களை அவர் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பாயிண்ட் வைஸா கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒன்று பாருங்க, உண்மைகளை பல்வேறு விஷயங்களில் அல்லது வடிவங்களில் வெளிப்படுத்த வேண்டும். அந்த பாடத்துடைய உண்மையில பல எடுத்துக்காட்டுகள் மூலம் மாணவருக்கு விளக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, உண்மைகளை பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்தும் போது அதன் தன்மை பெரிதும் எளிமைப்படுத்துதலை தவிர்ப்பதோடு அவற்றில் உள்ள சிக்கல்களை வெளிக்கொணர வேண்டும். நான் சொன்னேன், நீர் ஆவியாதலை பத்தி டெபினேஷன் சொல்லிட்டு போர்டு எழுதினா மாணவர் புரியாது. அதை பிராக்டிக்கலா சொல்லுவேன். பிராக்டிக்கலா வரும்போது தான் அது சிக்கல் தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையா உணர்வான். அப்படி சிக்கலான விஷயத்துல மாணவர் சொல்லி பிராக்டிக்கலா அவனை திங்க் பண்ண வைக்கிறது. இது செகண்ட் பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பாருங்க, தகவல்களிலிருந்து பொருள் உணர்ந்து அறிவினை உருவாக்குதல் வலியுறுத்தப்பட வேண்டும். வெறும் தகவலை மனப்பாடம் பண்ணி எழுதாம அதை அறிவை உணர்ந்து பகுத்தறிஞ்சு செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட் பாருங்க, வாழ்க்கைக்கு தொடர்பில்லாத சூழல்களில் இடம்பெறும் பணிகளை கருத்தியல் வடிவில் கற்பிப்பதை விட, அதாவது பாருங்க, ஒரு பா ஒரு கிளாஸ் நடத்துறோம், அதை வெறும் வந்து சென்டென்ஸாவே மாணவருக்கு சொல்றதை விட, அடுத்து சொல்ற பாருங்க, கற்பிப்பதை விட உண்மை சூழல்களோடு தொடர்பு விட்டு இயல்பா நடக்கிற சில விஷயங்களோட அந்த பாடத்தை தொடர்புபடுத்தி நடத்தினா மாணவர்களுக்கு புரியும். இது வந்து அவன் வந்து அறிவு கட்டமைப்புக்கான கரெக்டான சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உண்மை வாழ்க்கை சூழலின் பின்னணியில் கற்பித்தல் அமைதல், உண்மை வாழ்க்கை சூழலின் பின்னணியில் கற்பித்தல் அமைதல் வேண்டும் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மாணவர்கள் தாம் பெற்ற அனுபவங்களை மன ரீதியாக பகுத்தாய்வு செல்ல வேண்டும். தான் பெற்ற அனுபவங்களை வந்து மன ரீதியா பகுத்தாய்ச்சினா அது பிராக்டிக்கலா செய்யும்போது சரியா வருதா, நம்ம நம்ம நினைச்சதும் அதுவும் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பாடப்பொருள் மற்றும் அது இடம்பெறும் சூழ்நிலை ஆகியவற்றை சார்ந்த அறிவினை உருவாக்கிட உதவ வேண்டும். இப்ப அது என்ன பாடம், அது எது சூழ்நிலை சம்பந்தமானது, அது சம்பந்தமானதை மாணவர்கள் உருவாக்கிட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மாணவர்கள் தமக்கு போட்டி தமக்குள் போட்டி இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு நல்கும் சமூக சூழ்நிலையில் அனைவரும் இணைந்து அறிவை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதுதான் இணைந்து கற்றல், கூட்டுறவுடன் கற்றல். குழு குழுவா பிரிச்சுடுவாங்க பாத்தீங்களா, மாணவருக்கு போட்டி பொறாம இல்லாம அவங்க வந்து எல்லாரும் இணைஞ்சு அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு அந்த எப்படி சொன்னா இதை எதை சொல்றேன்னா பாருங்க, போட்டியிடாமல் ஒருவருக்கு ஒருவர் சமூக சூழ்நிலையில் அனைவரும் பாருங்க நல்கும் சமூக சூழ்நிலையில் அனைவரும் இணைந்து அறிவை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதுக்காகத்தான் அதை செய்யறாங்க. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கேள்வி ஈஸியா புரிஞ்சுச்சா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு நான் டெஸ்ட் சொல்லியிருந்தேன், அந்த கொஸ்டின் எல்லாமே நம்முடைய மாணவர்களுக்கு நான் அனுப்பிச்சிருப்பேன். சரிங்களா? Okay, thank you students.